வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான முட்டைக்கோசும் உருளைக்கிழங்கும் வச்சு மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நார்மலாக நம்ம வெங்காயம் போட்டு தான் வைப்போம். இது மாதிரி முட்டைக்கோஸ் போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை மிளகா வந்து காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஏழு பச்சை மிளகா ரெண்டாக கீறிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக நறுக்குனா இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். துருவி போடுறத விட இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. துருவி போட்டோம்னா அது எல்லாமே ஒழுங்காக வதங்க மாட்டேங்குது. அதனால் எவ்வளோ தூரம் பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்ருங்க. பரட்டிட்டு நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது வந்து பார்க்க நிறையா இருக்கும், வதக்கிட்டோம்னா சுருங்கிரும். இதை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம், அப்போ தான் அந்த பச்சைத்தன்மை போகும். இப்போ முட்டைக்கோஸ் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எல்லாமே கோட்டாகிற மாதிரி நல்லா அந்த கடலை மாவை பரட்டி விட்டுட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கடலை மாவை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டுக்காக தான், இல்லைன்னா நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் கூட புளிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து மீடியம் சைஸாக ரெண்டு உருளைக்கிழங்கு வேக விட்டு நல்லா எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மசிகிற மாதிரி வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து பரட்டி விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. இது தாராளமாகவே நீங்கள் ச தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கொதிக்க விட போகிறோம். கடலை மாவு இருக்கிறதுனால நல்லா திக்காகி வரும். அந்த முட்டைக்கோஸ்லாம் வேகணும். வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்னஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம நல்லா அப்படி இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க, மசிச்சு விட்டுக்கோங்க. மேஷர் இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா அப்படியே அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த உருளைக்கிழங்கு கரைஞ்சி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கிட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இதையே வந்து நீங்கள் அப்படியே குக்கர்லையும் பண்ணலாம். குக்கரில் பண்ணிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வந்து திக்னஸ் ஆகி வரட்டும்.
மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் அப்படியே திக்னஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மேலாப்பில் நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு வெங்காயம் இல்லாத உருளைக்கிழங்கு முட்டைக்கோஸ் மசாலா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது நீங்கள் சைடிஷாகவும் வச்சுக்கலாம். இது இட்லி தோசைக்கெலாம் கூட நீங்கள் தொட்டுக்கலாம். தோசைக்கெலாம் கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். ஸோ எப்பயும் போல் வெங்காயம் போட்டு பண்ணாமல் இந்த மாதிரி முட்டைக்கோஸ் சேர்த்து பண்ணி பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல்லையும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.